கல்வியை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்தியன் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்னணி அப்படிங்கிற டாப்பிக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸில் வந்து நம்ம நோட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் எது எதுவோ அதை நான் வந்து கலர் பண்ணியிருக்கேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பிட் இந்தியா சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் இளையா பிட் அப்படிங்கிறவங்க இங்கிலாந்தில் பிஎம்மாக இருந்திருப்பாங்க. அவங்க கொண்டு வந்தது தான் இந்த பிட் இந்தியா சட்டம் அப்படிங்கிறது. சரிங்களா? அதனால தான் அவங்க பேர்லேயே வந்து வந்திருக்கு. இது நீங்கள் பார்த்துக்கணும். இது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஒழுங்குமுறை சட்டம் அப்படிங்கிறது வந்திருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த ரெகுலேஷன் ஆக்டில் வந்து கொஞ்சம் குறைகள்லாம் வந்து இருந்திருக்கும். அதை வந்து நிறைவேற்ற விதமாக வந்து இந்த பிட் இந்தியா சட்டம் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதில் டபுள் கவர்மெண்ட் அப்படிங்கிறது உருவாக்குறாங்க. ஒன்று வந்து பிஓசி, சரிங்களா, போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டுப்பாட்டு வாரியம். இந்த கட்டுப்பாட்டு வாரியத்தில் மொத்தம் எத்தனை மெம்பர்ஸ் அப்படின்னா சிக்ஸ் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ப்ரீவியஸ் கொஷினாக கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இனிமேல் வந்து அரசியல் சார்ந்தது வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்பாட்டு வாரியம் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. அப்போ இந்த சிஓடி இயக்குனர் குழு ஆல்ரெடி வந்து இருபத்தி நாலு பேர் வந்து இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா ட்ரேடையும் பார்த்துட்டு இருந்தாங்க, அரசியல் சார்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இனிமேல் நீங்கள் வந்து அரசியல் சார்ந்து பார்க்க வேணாம், ட்ரேடு மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் அந்த கட்டுப்பாட்டு வாரியத்தை உருவாக்குனதுனால இவங்களுக்கு வந்து ரிலீஃப் வந்து கிடச்சிருக்கும். சரிங்களா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இதனோட நோக்கம் வந்து என்னவா இருந்தது அப்படின்னா இந்தியாவில் வந்து ஒரு சிறந்த கவர்மெண்ட்டை வந்து உருவாக்கணும். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் இந்தியா இருக்கு இல்லைங்களா, பிரிட்டிஷ் வந்து ஆக்குப்பை பண்ணியிருப்பாங்களே இந்தியா, அந்த பகுதியில் வந்து ஒரு போதிய பாதுகாப்பு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிட் இந்தியா சட்டத்தோட ஒரு நோக்கமாக வந்து இருந்திருக்கு. சரிங்களா? இது ஒன்று முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. பட்டய சட்டம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. இதில் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட அந்த மோனோபோலி அதிகாரம் அப்படிங்கிறது வந்து எண்ட் ஆகக்கூடியது வந்து எந்த சட்டம் அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மோனோபோலி அதிகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா இவங்க பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி மட்டும்தான் இந்தியாவில் வந்து ட்ரேட் பண்ணும் அப்படின்னு வந்து அதுக்கு முன்னாடி வரை இருந்தது. ஆனால் இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் யாருனாலும் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்துலேருந்து ராணி வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சட்டத்தில் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் ஒரு லட்சத்துக்காக வந்து எஜுகேஷனுக்காக வந்து ஒதுக்கப்பட்டது எந்த சட்டம்னு ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பட்டய சட்டம் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். சரிங்களா? சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. இது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் இங்கிலாந்தில் பிஎம்மா கிரே அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் வந்து முதலாவது சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பார். அது மூலியமாக வந்து வந்தது தான் இந்த சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. இவங்க இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படிங்கிற ஒரு பதவியை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரெகுலேஷன் ஆக்டில் ஒழுங்குமுறை சட்டத்தில் உருவாக்கி இருந்திருப்பாங்க. அதை கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறாங்க ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில். First governor general of India யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் ஆட்சி மொழி வந்து இங்கிலீஷாக வந்து மாற்றுறாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் பாரசீகம் வந்து இருந்திருக்கும். இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் ஆலோசனை குழு அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரெகுலேஷன் ஆக்டில் வந்து போட்டிருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து இருந்திருப்பாங்க. சரிங்களா? இதில் வந்து புதுசாக வந்து மெக்காலே அப்படிங்கிறவர் ஆட் ஆகிறாரு இந்த காலகட்டத்தில். இதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஆலோசனை குழுன்னா என்ன அப்படின்னா, இப்போது ஃபுல் அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா அந்த பெங்காலில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர்கிட்ட தான் இருக்கும். சரிங்களா? கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு சொல்கிறாங்களே, யார் வந்து ஃபஸ்ட்டு கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலாக இருந்திருப்பாங்க? வாரன் ஹேஸ்டிங் அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய அந்த சென்னையிலையும் பாம்பேலையும் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கு போகுது அப்படின்னா அங்கே பெங்காலில் இருக்கக்கூடிய கவர்னருக்கு போகுது. அப்போது அந்த பெங்காலில் இருக்கக்கூடிய கவர்னர் எந்த சட்டத்தை வேணாலும் வந்து எப்போ நினச்சாலும் இயற்ற முடியுமா அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து லாக் வைக்கிறாங்க. இந்த எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் இருக்கக்கூடிய நாலு பேரோட பெர்மிஷன் அப்படிங்கிறது வேணும். ஒரு சட்டத்தை வந்து போடணும் அப்படின்னா இந்த நாலு பேர் கொண்ட எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் வந்து சொல்லணும். சரிங்களா? இந்த சட்டம் வந்து ஓகே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய கவர்னராக இருக்கக்கூடிய வாரன் ஹேஸ்டிங் அப்படிங்கிற ஒரு சட்டம் போட முடியும், இல்லைன்னா போட முடியாது அப்படிங்கிற நிலமையில வந்து இருக்கும். சரிங்களா? இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்தியன் சிவில் சர்வீஸ் அப்படிங்கிறது கொண்டு வரதுக்கு ஒரு சின்ன முயற்சி வந்து எடுத்துருந்துருப்பாங்க இந்த சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில். ஓகேங்களா? இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, முதன்முறையாக கவர்னர் ஜெனரலின் அரசாங்கம் இந்திய அரசாங்கம் என அழைக்கப்பட்டது எந்த சட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாசன சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று. இது ஜூன் ஆறில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மசோதாவாக ஃபஸ்ட்டு வருது. யார் வந்து இதை தயாரித்து வெளியிடுறாங்க அப்படின்னா சர் சார்லஸ் வுட் அப்படிங்கிறவர். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசாங்க பணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசர்வேஷன் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்டது எந்த கவுன்சில் சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று கவுன்சில் சட்டம் தான். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமாக அந்த வைஸ்ராய் கவுன்சில் இருக்காங்க இல்லையா, வைஸ்ராய் கவுன்சிலில் இந்தியன் மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆட் பண்ணுறாங்க. ஒரு ரெப்ரசன்டேஷன், ஒரு பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அஃபீஷியல்ஸ், யாருமே அஃபீஷியல்ஸ்லாம் கிடையாது. சரிங்களா? மொத்தம் மூணு பேர், தினகர் ராவ் ஒன்று, பனாரஸ் அரசன் ஒன்று, அதுக்கடுத்து பாட்டியாலா அரசன். இவங்க மூணு பேருமே ரொம்ப முக்கியமானவங்க. சரிங்களா? இதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கவர்னர் ஜெனரலின் சட்டமியற்றும் அதிகாரங்களை அதிகார பரவலாக்கம் வந்து செஞ்ச சட்டம் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த இதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைகோர்ட் அப்படிங்கிறது உருவாக்கி இருந்திருப்பாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வரையும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரெகுலேஷன் ஆக்ட் ஒழுங்குமுறை சட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, சரிங்களா, அடுத்த வருஷமே அந்த ரெகுலேஷன் ஆக்ட் போட்டு அடுத்த வருஷமே என்ன பண்ணாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது உருவாக்கி இருந்திருப்பாங்க. அப்போ அந்த சுப்ரீம் கோர்ட் எப்போ வந்து நீக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று இந்திய கவுன்சில் சட்டத்தில் நீக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹைகோர்ட் அப்படிங்கிறது கொண்டு வராங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் கல்கத்தா, சென்னை, பம்பாய். பக்கத்தில் வெவ்வேறு இயர் இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த கல்கத்தா வந்து பார்த்திங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்த இயர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, சென்னையில் சுப்ரீம் கோர்ட் வந்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று, பம்பாயில் சுப்ரீம் கோர்ட் வந்தது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சரிங்களா? மின்டோ அப்படிங்கிறது வைஸ்ராயாக இருந்திருப்பாங்க, மார்லி அப்படிங்கிறவங்க அயலுறவு செயலராக இருந்திருப்பாங்க. சரிங்களா? செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பிரித்தாளும் கொள்கையோட உச்சக்கட்டம் வந்து எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டத்தை வந்து சொல்லலாம். ஓகேவா? இதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் முதன்முறையாக தனி வாக்காளர் முறை சட்டம் கொண்டு வரப்பட்டது எந்த சட்டம்ல கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிறது சொல்லணும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டகு ஜெம்ஸ்போர்டு சட்டத்தை வந்து பார்க்கணும். சரிங்களா? இதில் இப்போ இதில் ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்திய சட்டமியற்றும் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பதற்கான பட்டியல் அமைப்பு முறை எந்த சட்டத்திலிருந்து உருவானுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வந்து இந்த central list, state list, concurrent லிஸ்ட்டுன்னு நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா? பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், மத்திய பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டகு ஜெம்ஸ்போர்டு சட்டத்திலேருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மத்திய பட்டியலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒதுக்கப்பட்ட துறையாக வந்து இருந்திருக்கும். சரிங்களா? ஒதுக்கப்பட்ட துறை, மாநில பட்டியலுக்கு வந்து மாற்றப்பட்ட துறை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஒதுக்கப்பட்ட துறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் அதிகமாக ரெவன்யூ வரதாக இருக்கட்டும், அப்புறம் காவலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பிரிட்டிஷோட கையில் வந்து இருந்துடும். சரிங்களா? இந்த மாநில பட்டியல் நம்மளுக்கு என்ன வந்து ஒதுக்குவாங்க அப்படின்னா இந்த கல்வி, சுகாதாரம் எதெல்லாம் நம்ம செலவு பண்ணுமோ அதெல்லாமே நம்மக்கிட்ட தள்ளி விட்டுருவாங்க. சரிங்களா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இன்னொன்று ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீண்ட காலமாக இங்கிலாந்தில் உள்ள இந்திய செயலருக்கு இந்திய வருவாயிலிருந்து ஊதியம் செலுத்தி வரப்பட்டது. இது எப்போ வந்து நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அந்த இயரில் தான் வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த இயருங்கிறதுனால நாங்கள் வந்து கொண்டு வந்து எழுதியிருக்கேன். ஓகேவா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு குடிமை பணியாளர் தேர்வாணையம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சட்டம் வந்து எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா மாண்டகு ஜெம்ஸ்போர்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிறது நீங்கள் சொல்லணும். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசாங்க சட்டம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபத்தொன்று பிரிவுகள் அப்படிங்கிறது இருக்குது. மொத்தம் பத்து அட்டவணைகள் அப்படிங்கிறது இதில் இருக்கும். சரிங்களா? மத்திய பட்டியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தொம்பது துறைகளும், மாகாண பட்டியலில் ஐம்பத்தி நாலு தான், அதாவது மாநில பட்டியலில் நான் சொல்கிறேன், பொது பட்டியலில் முப்பத்தாறு. இதில் தான் வந்து இந்த federal court and federal bank அப்படிங்கிறது ரெண்டு வந்து உருவாக்கி இருந்திருப்பாங்க. இதில் இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் கொஸ்டின். இதில் என்ன ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது, அதனோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லணும். சரிங்களா? அதுக்கடுத்து பர்மாவும் இந்தியாவும் ரெண்டு வந்து பிரிஞ்சது எந்த ஆக்ட்லன்னு கேட்டிருக்காங்க. Nineteen thirty five government of India ஆக்டில் தான் வந்து பிரிஞ்சிருக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து அந்த சொத்து அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாக்குரிமை அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அப்போதைய தேதியில் வந்து அதிகமாக வந்து சொத்து வச்சிருக்கக்கூடிய மக்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து சதவீத மக்கள் தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டுரிமை அப்படிங்கிறது வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் இந்திய அரசாங்க சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்னணியில் இவ்வளோ தான் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப கம்மி தான். சரிங்களா? இதில் வந்து அப்போது இதுக்கு மேலே வந்து கேட்கக்கூடியது அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்கலாம். அதனால் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நன்றி.